நீட்டின் புனிதத்தன்மையே கெட்டுவிட்டதுன்னு சொல்ற அளவுக்கு போன பிறகுதான் இவங்க வந்து ஆமாம் நாங்கள் தவறு செய்திருக்கோம், நாங்கள் வந்து கொடுத்த மதிப்பெண்ணை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்றோம். இப்ப நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்திருந்தால், நீதிமன்றத்துல இந்த வழக்கு வராமல் இருந்திருந்தால், அந்த அளவுக்கு வாய்ப்பு வசதி இருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லாம இருந்திருந்தா இந்த முறைகேடு வெளியில வந்திருக்குமான்ற. மேல்நிலை பள்ளி கல்வி ஈஸி, நீட்டு தான் டஃப் அப்படின்றது உண்மை என்றால், அப்போ மேல்நிலை பள்ளி கல்வியில குறைவா மதிப்பெண் எடுத்துட்டு நீட்டில் எப்படி அதிகமா மதிப்பெண் எடுக்க முடியும்? நீட் என்பதனால் நன்மையை விட தீமை தான் அதிகம் என்பது நிரூபிச்சிருக்கு. 5 ஆண்டு கால அனுபவம். இன்னைக்கு இந்த ஆண்டு வந்து அது உச்சம். எனவே ஒன்றிய அரசு ஏற்கனவே இருந்த நடைமுறையில எந்த சிக்கலுமே இல்லை. பேராசிரியர் ரஞ்சித் ராய் சௌத்ரி கமிட்டிலையும் கவர்மெண்ட் காலேஜ்ல முறைகேடு நடந்ததா அவர் சொல்லவே இல்லை. தேர்வு எழுதியவர்களுடைய எண்ணிக்கையை விட மதிப்பெண் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அப்ப தேர்வே எழுதாதவர்கள் மதிப்பெண் பெற்றார்களா? இவர்கள் எப்படி இந்த தமிழ்நாட்டில் வந்து எழுதியிருக்காங்கன்னா, எதுவாக இருந்தாலும் தேர்வு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரிசல்ட் கொடுக்குறீங்க. ரிசல்ட் கொடுக்கும் பொழுது நீங்க நம்பர் சொல்லிடுறீங்க, இவ்வளவு பேர் இந்த மையத்துல எழுதுனாங்க, நீங்க நம்பர் சொல்லிடுறீங்க. அந்த நம்பர்ல எப்படி டிஃபரன்ஸ் வர முடியும்னு நான் கேட்கிறேன். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மாணவர்கள் மேல்நிலை பள்ளி கல்வியில சேரும் பொழுதே அவர்கள் நீட்டும் எழுத போறோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, அவருக்கு மேல்நிலை பள்ளி கல்வி என்பது முறைப்படி நடத்தப்படாமல் நேரடியாக பயிற்சி மையத்தின் பயிற்றுனர்கள் அவங்க பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் டார்ச்சர் பண்றது தானே, இன்னும் சித்திரவதைக்கு உள்ளாக்குறது தானே. அப்போ எது எளிமையாகும்னா பணக்காரர்களுக்கு எளிமையாயிரும், போட்டி குறைஞ்சு போயிடும்.
அது மூலமா எளிமையாகாதா?
ஏழைகள் வந்து போட்டி போட மாட்டாங்கல்ல நம்மால அந்த மாதிரி. இப்ப ஐஐடிக்கு போட்டி போடுறதெல்லாம் யாரு? 500 மார்க், 580 மார்க், 600 மார்க் வாங்கினவங்க கூட அரசு கல்லூரியில இடம் கிடைக்கலன்னா அவங்க ரிப்பீட்டர் ஆகுறாங்க, மீண்டும் மீண்டும் எழுதுறாங்க. ஆனால் 200 மார்க் நீட்டில் எடுத்திருந்தா கூட பணம் இருந்ததுன்னா உங்களால வந்து மருத்துவக் கல்லூரி சேர்க்க, அப்போ வணிக மையத்தை உங்களால் ஒழிக்க முடியல. தகுதி பெற்றவன்னு சொன்னீங்க, 600 மார்க் அவன் சேராம 200 மார்க் அவன் சேர்றான்னா அதுக்கு பேர் தகுதியா? மாணவர்களுடைய மனநலன் உடல் நலன் வந்து பாதிக்கப்படும். எனவே இந்த NEET போன்ற நடைமுறையை முற்றிலுமாக திரும்ப பெறுவதுதான் நியாயம்.
ஸோ அது நீட்டுன்றது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது. ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள கல்வியியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க சார். சார், நாடு முழுவதும் பேசுபொருளாக சமீப நாட்களாக பேசுபொருளாக இருக்கிற விஷயம் இந்த NEET முறைகேடு அப்படிங்கிறது. ஜூன் 4 ரிசல்ட் வெளியாகுது. அதுல வந்து நிறைய விஷயங்கள், அதிக மதிப்பெண்கள் பெற்றது, நிறைய பேர் வந்து ஒரே சென்டர்ல அதிக மார்க்ஸ் வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய சந்தேகங்களுக்கு உள்ளாகி கேஸுக்கு போய் கடைசியில சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆணையின்படி அதாவது அந்தந்த தேர்வு மையங்கள் வாரியாக ரிசல்ட் வெளியிடப்பட்டதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியா முழுக்கவுமே ஒரு முறைகேடுகள் தெரிய வந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் தெரிய வந்திருக்கு. தேர்வு எழுதியவர்களை விட ரிசல்ட்ல வந்த ரிசல்ட் கொடுக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. இந்த முறைகேடுகளை எல்லாம் முதல்ல ஒரு கல்வியாளராக எப்படி பார்க்குறீங்க?
நீட்டுன்றதே ஒரு முறைகேடு தாங்க. NEET வந்து தகுதியானவர்களையோ திறமையானவர்களையோ மருத்துவத்தில் ஆர்வமிக்கவர்களையோ கண்டறியக்கூடிய ஒரு நடைமுறையே கிடையாது. அது சந்தையினுடைய ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாக, ஒரு வணிகத்தின் சூதாட்டமாக தான் 5 ஆண்டு காலமாக நடந்துட்டு பல்வேறு முறைகேடுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. முறைகேடுகளை தாண்டி கற்றல் செயல்பாட்டையே அது வந்து சிதைச்சிரும். பள்ளி கல்வி என்பதே தேவையில்லைன்ற நிலைக்கு கொண்டு போயிடும். அதனால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் உருவாகும்ன்றதெல்லாம் 2016ல இருந்தே பல விஷயங்களை சொன்னோம். இன்றைக்கு நாம் எதையெல்லாம் அச்சமாக இதெல்லாம் நடக்கும்ன்ற ஒரு சந்தேகம் இருந்ததோ அது அனைத்துமே 5 ஆண்டு காலமாக நடந்திருக்கு. இந்த ஆண்டு அது இதுவரைக்கும் நடந்ததனுடைய உச்சம். இது தொடர்ந்தால் இதை விட உச்சம் போகுமான்னு நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உச்சபட்ச முறைகேடுகள் இந்த ஆண்டு நடந்திருக்கு. இதுவரைக்கும் நடந்த முறைகேடுகள் எல்லாம் பார்த்தோம்னா தேர்வு எழுதியவர்கள், தேர்வு மையம் இவர்கள் மட்டுமே சம்பந்தப்பட்டிருந்தாங்க. ஆனா இந்த ஆண்டு வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்ற தேர்வு முகமையே தவறை செய்திருக்குன்றத, அதாவது அவங்க வந்து எந்த விதமான அடிப்படை அறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான முன் யோசனையும் இல்லாம அவங்க வந்து இழப்பீடு மதிப்பு அப்படின்னு சொல்லி நேரம் இழப்புக்கான மதிப்பீடு கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொன்னதுல இருந்து பல்வேறு விஷயங்களை அவங்களே தவறு செய்திருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு தெரிய வருது.
அந்த கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்ட விஷயத்தை சொல்றேன்.
ஆமாங்க, நேரம் இழந்ததற்காக மதிப்பெண், நேரம் இழந்ததற்காக மதிப்பெண்ணா நீங்க முன்கூட்டி சொல்லணும், அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டாவது, இந்தியா முழுக்க நடந்த ஒரு சிலர் விண்ணப்பித்தாங்க, நாங்க எங்களுக்கு நேரம் இழப்பு இருக்குன்னு அவங்க சொல்றதின்படி பார்த்தா யாரெல்லாம் விண்ணப்பித்தார்களோ அவங்களுக்கு கொடுக்குறோன்றாங்க. அப்படி பார்க்க போனா ஒரு 1500 பேருக்கு நாங்கள் 1500 சில்லற பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ அவங்கெல்லாம் விண்ணப்பித்தவர்கள், நேரம் எங்களுக்கு விரயமா இருக்குன்னு சொல்லி. இப்போ மற்ற மையங்கள்ல அந்த மாதிரி நடந்திருக்கா? நான் அப்படி விண்ணப்பிக்கலாம் தெரியாது யாருக்கும், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அப்படியெல்லாம் விசாரிக்காம விண்ணப்பிச்சாங்க நான் கொடுத்தேன்னு சொல்றது எப்படி வந்து ஒரு நியாயமான முறையாக இருக்க முடியும்? அதே மாதிரி வந்து விடைகளை 4 விடைகள்ல ஒரு விடை தான் சரின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும்னா, நீ சரியா தேர்ந்தெடுக்கலைன்னா உனக்கு நீ எடுத்த மதிப்பெண்ல இருந்து ஒரு மதிப்பெண் நாங்க கழிச்சிருவோம்னு சொன்னீங்க. அப்ப எனக்கு சந்தேகம் இருந்தா நான் அந்த கேள்விக்கு பதிலே எழுதியிருக்க மாட்டேன்.
ம்.
இப்ப நீங்க ஒரு கேள்வியில 2 பதில் சரியா இருக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இப்ப அந்த கேள்விக்கு மட்டும் நீங்க வந்து முழு மதிப்பெண் கொடுத்திருக்கிறீங்க. அப்படி ஒரு ஏற்பாடு இருக்கிறது எனக்கு தெரியாதுல்ல, முன்கூட்டி சொல்லவே இல்லைல்ல, எந்த தேர்வர்களுக்கும் நீங்க சொல்லவே இல்லைல்ல. இது எந்த வகையில நியாயம் இது? ஆக இது எல்லாமே வந்து முறைகேடின் கீழே தான் வரும். ஆக தேர்வு முகமையே ஒரு முறைகேடை செய்திருப்பதனாலதான் அந்த முறைகேடு மக்கள் மத்தியில் விவாதம் ஆயிடக்கூடாதுன்றதுனால்தான் நாடாளுமன்ற தேர்தல், மக்களவை தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய ஜூன் மாதம் 4ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து அவங்க வெளியிடுறாங்க.
ம். ஓகே.
ஏன்னா அந்த அன்றே தான் வெளியிடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பல்கலைக்கழகம் அதை செய்திருக்காது, எந்த ஒரு கல்வியியல் அமைப்பும் அதை செய்திருக்காரு. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவு வர்ற அன்னைக்கு ஒரு 23 லட்சம் மாணவர்கள்,
இந்த விஷயம் பேசுபொருள் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. ம்.
ஆமா, இதுல இருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் ஒரு மிகப்பெரிய அளவுல பேசுபொருள் ஆயிடக்கூடாதுன்றதுதான். நீங்க இந்த முறைகேடுகளை பற்றி முதல் 2 நாட்கள் பிரச்சனைகள் எழுப்பப்பட்ட உடனே, கேள்விகள் எழுப்பப்பட்ட உடனே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுது தேசிய தேர்வு முறை. அமைச்சர், கல்வி ஒன்றிய கல்வி அமைச்சர் அவரே என்ன சொல்றாரு, இல்ல தேர்வு முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு அமைப்புன்றாரு தேசிய தேர்வு முறை. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கறது வந்து எந்த வகையில நியாயம்ன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போய் உச்சநீதிமன்றம் வந்து நீட்டின் புனிதத்தன்மையே கெட்டுவிட்டதுன்னு சொல்ற அளவுக்கு போன பிறகுதான் இவங்க வந்து ஆமாம் நாங்கள் தவறு செய்திருக்கோம், நாங்க வந்து கொடுத்த மதிப்பெண்ணை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்றோம் அப்படின்ற அறிவிப்புக்கே அவங்க வந்து வர்றாங்க. இப்ப நீதிமன்றத்துக்கு போகாமல் இருந்திருந்தால், நீதிமன்றத்துல இந்த வழக்கு வராமல் இருந்திருந்தால், அந்த அளவுக்கு வாய்ப்பு வசதி இருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லாம இருந்திருந்தா இந்த முறைகேடு வெளியில வந்திருக்குமான்றதுதான் கேள்வி. இப்போ எனக்கு உச்ச நீதிமன்றம் உடனே போற அளவுக்கு எனக்கு என்ன இருந்திருக்கு, வசதி இருந்திருக்கு, அதனாலதான் நான் போனேன்.
ஓகே.
இப்ப வசதி இல்லாதவர்கள் மட்டுமே எழுதியிருந்தால் அப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்க முடியுமா?
ம்.
அப்படி போகலைன்னு சொன்னா இந்த விஷயம் வெளியில வந்திருக்குமா? அப்போ ஒண்ணுமே தவறு நடக்கலைன்னு அவங்க சொன்னதை தானே எல்லோரும் நம்பிக்கொண்டிருப்போம். அதுதான் தொடக்கத்துல இருந்தே சொல்றோம். இவ்வளவு பெரிய மாணவர்கள் சேர்க்கைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவ மாணவர் சேர்க்கை போன்ற ஒரு நடைமுறைக்கு இது போன்ற தேர்வே வந்து நியாயமற்றது.
இதுல முன்னாடியே இப்போ முறைகேடுகள் அப்படிங்கிற அந்த பேச்சு எழுந்ததுக்கு அப்புறமா இதுல தேர்வு மையங்கள் வாரியாக இந்த ரிசல்ட்டை வந்து வெளியிடுங்க அப்படின்னு அந்த சொன்னதற்கு அப்புறமா இப்ப வெளியாக இருக்கிற இந்த முடிவுகள் மூலமா முறைகேடுகள்னு ஆல்ரெடி நம்ம ஒரு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அது எந்த அளவுக்கு டெப்தா நடந்திருக்குன்றது இப்ப வெளியாகி இருக்கிற இந்த முடிவுகள் மூலமாக தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுல என்னென்ன விஷயங்கள் நீங்க பார்க்கறீங்க?
பல விஷயங்கள் இங்க வெளியாகுது. இப்போ தமிழ்நாட்டுல நீங்க சொன்னதை போல தேர்வு எழுதியவர்களுடைய எண்ணிக்கையை விட மதிப்பெண் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அப்ப தேர்வே எழுதாதவர்கள் மதிப்பெண் பெற்றார்களா? இவர்கள் எப்படி இந்த தமிழ்நாட்டுல வந்து எழுதியிருக்காங்கன்னா எந்த அடிப்படையில் எழுதுனாங்க? இதையே முன்கூட்டியே நீங்க கேள்வித்தாள் எத்தனை கேள்வித்தாள் கொடுத்தீர்களோ அதுதான் உங்களுக்கு கணக்கு. இவ்வளவு பேர் எழுதியிருக்காங்கன்னு. நீங்க வந்து எழுதாதவர்களை விட்டுறலாம், பிற மாநிலத்தை மையமாக தேர்ந்தெடுத்து அந்த மையம் கிடைக்காம அவர்களை இந்த மையத்துக்கு நீங்க போட்டிருக்கலாம். இப்படி கூடுவதற்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். இதெல்லாம் எப்போ விண்ணப்பிக்கும் போதும் ஹால் டிக்கெட் கொடுக்குற வரைக்கும் தான் இந்த பிரச்சனை. ஹால் டிக்கெட் கொடுத்து தேர்வு எழுதிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல இத்துணை மாணவர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லும், நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் நீங்க சொல்லும் பொழுது அது மாறுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
எஸ், 1,52,920 பேர் எழுதியிருக்கிறாங்கன்றது தகவல். இப்போ ரிசல்ட் வரும்போது அவ்வளோதான் வந்திருக்கணும். பட் 1,53,664 பேர் ரிசல்ட் வந்திருக்கு.
அது எப்படி, அதாவது நீங்க கொடுத்த தகவல் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க கிட்ட தான் எல்லா ஆதாரமும் இருக்கு. அவர்கள் கொடுத்ததுலயே இந்த வேறுபாடு வந்திருக்குன்னு சொன்னா இது உண்மையிலே வந்து கவலை தரக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத உணரணும் எல்லோரும். இது ஒரு அகில இந்திய அளவுல இந்த மாதிரி ஒரு தேர்வு நடத்துறதுல சிக்கல்கள் இருக்குன்றதை எல்லோரும் உணரணுன்றதுதான் இது வந்து வெளிப்படுத்துது. அதே போல தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது தகுதி பெற்றவர்கள், மருத்துவ மாணவர் சேர்க்கை தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய 2 மையங்கள்லயே கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேல தேர்வு 650 மதிப்பெண்ணுக்கு மேல பெற்றிருக்கிறாங்க.
எஸ்.
அப்படின்னா அகில இந்திய கோட்டால இருக்கக்கூடிய அரசு கல்லூரி இடங்கள், அந்த அகில இந்திய கோட்டால இருக்கிற அரசு கல்லூரி இடங்கள்ல கிட்டத்தட்ட 20% இடத்துக்கு மேல அவர்களை இந்த 2 மையத்தை சார்ந்தவர்களே நிரப்பிக்க முடியும். தமிழ்நாட்டுல நாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம், நாமக்கல்ன்றது கோழி பண்ணை, இப்ப கோழி பண்ணையை நீட் ஒழித்து விட்டது அப்படிலாம் நிறைய பேர் வந்து கேமரா முன்னாடி பேசினதெல்லாம் நம்ம வந்து 2017-18 எல்லாம் பார்த்தோம். இப்போ அந்த கோழி பண்ணையிலிருந்து தான் இப்போ மீண்டும் வந்து தமிழ்நாட்டுல அது மிக அதிகப்படியாக உங்களுக்கு ராஜஸ்தான்ல இருக்க சிக்கார் கோட்டாக்கு அடுத்தபடியாக 3வது இடத்துல எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாமக்கல் இருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மாணவர்கள் மேல்நிலை பள்ளிக்கல்வியில சேரும் பொழுதே அவர்கள் நீட்டும் எழுத போறோம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவருக்கு மேல்நிலை பள்ளி கல்வி என்பது முறைப்படி நடத்தப்படாமல் நேரடியாக பயிற்சி மையத்தின் பயிற்றுனர்கள் அவங்க பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த மாணவர்களிடம் 2 மடங்கு கட்டணம், ஒண்ணு வந்து பள்ளிக்கான கட்டணம், இன்னொன்னு பயிற்சி மையத்திற்கான கட்டணம். அது மட்டும் இல்லாமல் முழுமையாக ஒரு பாடத்தை படித்து உணர வேண்டிய மாணவர்களுக்கு அத்தகைய வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவர்கள் நேரடியாக பயிற்சி மையத்திற்கு போய் ஒரு தேர்வை எதிர்கொள்வதற்கான பயிற்சி பெறக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு போக்காக பார்க்கிறோம். அப்ப இது அனைத்துமே நமக்கு NEET என்ற நடைமுறை திரும்ப பெற வேண்டும். மருத்துவ மாணவர் சேர்க்கை அந்தந்த மாநிலங்களே ஒரு வழிமுறையை உருவாக்கி கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டைம் டெஸ்டட் மெத்தட் நம்ம கிட்ட இருக்கு. பல அனுபவங்களை கொண்டு மேல்நிலை பள்ளி கல்வி அது எந்த வாரியத்தை சார்ந்த எத்தகைய மதிப்பெண், அதிகபட்ச மதிப்பெண் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல 500, 600, 700 இருந்தா கூட அதுக்கு ஒரு நார்மலைசேஷன் ஃபார்முலா நம்ம சக்சஸ்ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சிபிஎஸ்சியில் ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டேட் போர்டில் ஒரு மாதிரி இருக்கும். மதிப்பெண்ணா நார்மலைஸ் பண்றது எப்படி, இப்படி யாருக்கும் பாதிப்பு வராமல் எல்லோருக்கும் சரியான ஒரு ரேங்க் லிஸ்ட் கொடுக்குற ஒரு டிரான்ஸ்பரண்டா இதுதான் அப்படின்னு எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு நடைமுறை தமிழ்நாட்டில் இருக்குன்னா, அப்போ அந்த நடைமுறையை தமிழ்நாடு அரசு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் தமிழ்நாடு அரசு இடங்கள், தனியார் கல்லூரியில் அரசு இடங்கள், இதற்காக ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்பியிருக்காங்க. அதற்கு ஒரு 2.5 ஆண்டுகளாக குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைக்காம இருக்கு. 254(2) கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதலை தர முடியும். இப்போ உடனடியாக தமிழ்நாட்டுக்கு அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்கிறதும், இந்தியா முழுக்க நீட்டை திரும்ப பெற்று, நீட் போன்ற எந்த தேர்வாக இருந்தாலும் அதை திரும்ப பெற்று அந்தந்த மாநில அரசுகள், அந்தந்த பல்கலைக்கழகங்கள் தங்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கையை தீர்மானித்துக் கொள்வதற்கு உரிமையை தருவதுதான் நியாயமாக இருக்கும்.
இப்போ இந்த விஷயத்துல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அந்த கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு சில கல்வியாளர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இப்போ வெளிமாநில தேர்வர்கள் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சென்டர்ஸ்ல வந்து எழுதியிருக்கலாம். ஸோ அப்போ சென்டர்ஸ் வாரியா வந்து நம்ம வெளியிடும்போது அந்த கவுண்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. பட் அதனுடைய அளவுல கூட இந்த அளவுக்கு வேணா இன்க்ரீஸ் ஆகலாம். பட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700 அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுன்றது முறைகேடாக தான் தெரிகிறது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதாவது பார்க்குறீங்களா?
அது வந்து முறைகேடு தாங்க. நீங்க ஒரு 100 பேர் இருந்தாலும் சரி, 500 பேர் இருந்தாலும் சரி, நீங்க நான் தான் கேட்கிறேனே, நீங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்த சென்டர்ல இவ்வளவு மாணவர்கள் எழுதுனாங்கன்னு ஒரு புள்ளி விவரம் கொடுக்குதுன்னா அதுதான் ஃபைனல். நீங்க அது எப்படி கூடும்? பேப்பர் வேல்யூவேஷனுக்கு அப்புறம் எப்படி கூடும்? கூடி இருக்குன்னா முறைகேடு தான். ஒன்னா இருந்தாலும் முறைகேடு தான், 100 இருந்தாலும் முறைகேடு தான், 1000 இருந்தாலும் முறைகேடு தான். ஏன்னா நீங்க பிற மாநிலத்தில் இருக்கிறவங்க அந்த மாநிலத்துல இடம் கேட்டிருக்காங்க. பிற மாநிலத்தில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டை சூஸ் பண்ணி விண்ணப்பிக்கிறது அது ஒன்று. அது தேர்வர்களே தேர்ந்தெடுக்கிறது. நான் சென்னையில இருந்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து எழுதுறேன்னு சொல்றது, அல்ல தமிழ்நாட்டு மாணவர்கள் நான் கோட்டால இருந்து எழுதுறேன்னு சொல்றது, இது தேர்வர்களே தேர்வு செய்யறது. அது இல்லாம நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில நான் வந்து ஒரு மையத்தை கேட்கிறேன், ஆனா அந்த மையம் எனக்கு கிடைக்கல. ஒன்று அந்த மையத்துல கூடுதலான எண்ணிக்கையில் இருக்கலாம், அல்லது அங்க மையமே இல்லாம இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மையம் இல்லைன்னா அப்ப அந்த மையம் இல்லாம எனக்கு வேற மையம் கொடுக்கலாம். அப்படி தமிழ்நாட்டுக்கு நீங்க ஒதுக்கி கொடுத்துருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இப்ப நம்ம அதை டிஸ்பியூட் பண்ணவே இல்லை. எதுவாக இருந்தாலும் தேர்வு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ரிசல்ட் கொடுக்குறீங்க. ரிசல்ட் கொடுக்கும் பொழுது நீங்க நம்பர் சொல்லிடுறீங்க, இவ்வளவு பேர் இந்த மையத்துல எழுதுனாங்க, நீங்க நம்பர் சொல்லிடுறீங்க. அந்த நம்பர்ல எப்படி டிஃபரன்ஸ் வர முடியும்னு நான் கேட்கிறேன்.
இவ்வளவு பேர் எழுதுனாங்கன்னா அவ்வளவு பேருக்கு தானே உங்களுக்கு ரிசல்ட் வரணும். அதை விட கூடுதலாக வருதுன்னா நிச்சயமா அது முறைகேடு தான். அதாவது மாற்று கருத்து. அதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்? நேஷனல் டெஸ்டிங் இவ்வளவு நாள் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? வெளியிட்டாங்கல்ல, வெளியிட்ட உடனே வெளியிட்டவங்களுக்கு தெரியாமலா வெளியிட்டாங்க?
இல்ல, ஒரு சந்தேகமா கேட்குறேங்க சார். இப்போ வெளிமாநிலத்திலிருந்து இங்க தேர்வு எழுதுறாங்கன்னா, ஒருவேளை அவங்களுடைய ரிசல்ட் இதற்கு முன்னாடி வரும் பொழுது அந்த மாநில கவுண்டோட வந்திருக்குமா?
வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கு?
இல்ல இப்போ இந்த சென்டர் வாரியா வரும்போது தான் தமிழ்நாட்டுக்குள்ள இன்க்ளூட் ஆகுதா?
நீங்க ஆன்சர் ஷீட் இங்கிருந்து தானங்க போகுது.
ஓகே.
ஆன்சர் ஷீட் அதாவது விடைத்தாள் அந்த OMR sheet போகுது இல்லைங்களா? அந்த OMR sheet எந்த சென்டர்ல இருந்து போனதுன்றது தானே.
ம்.
ஒரு சென்டருக்கு இத்தனை OMR sheet தான் நீங்க கொடுத்துருப்பீங்க. அந்த எண்ணிக்கை ரொம்ப முக்கியமாச்சே. நீங்க வந்து எல்லா OMR ஷீட்டும் நம்பர்டுன்னு சொல்றீங்களே, எல்லாமே எண்ணிடப்பட்டது, ஒண்ணு கூட எண்ணிடப்படலை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. வேறுபாடு வந்திருக்குன்னா அது தவறு. அது எதனால் வந்ததுன்றத இத்தனை நாட்களாக அவங்க வந்து ஏன் வந்து 2 நாள் ஆச்சு இல்ல, வெளியிட்டு 2 நாள் ஆச்சு, இப்ப இந்த 2 நாளாக ஏன் வந்து அவங்க விளக்கம் கொடுக்கல அப்படின்றத நம்ம பார்க்க, அவர்களே விளக்கம் கொடுத்துருக்கணும்.
ம்.
அதை கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல அப்படின்றத நம்ம கவனிக்கணும்.
ம். இப்போ ஒரு பக்கம் வந்துட்டு இது முறைகேடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாஸ் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு அப்படின்ற வகையில அதற்கு ஒரு பாசிட்டிவான பாயிண்டா சொல்றது, இப்போ NEET சிலபஸ் கூட மேல்நிலை பாடத்திட்டத்தையும் சேர்த்தது தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் என்னால் படிக்க முடிஞ்சது. அதற்கு அதுதான் காரணம்னு நினைக்கிறீங்களா பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு?
அதுங்க, நீங்க நீட்டை நடைமுறைப்படுத்தும் போது என்னெல்லாம் வாதத்தை வச்சிங்கன்றத கொஞ்சம் 2016ல இருந்து 2019 வரைக்கும் இருக்கிற செய்தித்தாள்களை எடுத்து படிங்க. இன்னி வரைக்கும் என்ன வாதத்தை வச்சிருக்கிறாங்கன்றீங்க பாருங்க. குறிப்பா 2017ல இந்த விவாதம் வந்து பெரிய அளவுக்கு நடந்து எல்லோரும் பேசினாங்க. இப்போ அவங்க சொன்னது என்னன்னா, இந்த தேர்வு முறை என்பது மிகவும் சரியான மாணவர்களே, அவர்கள் வந்து அந்தந்த பாடத்தை முழுமையாக படித்திருக்கிறார்கள் என்பதை உத்தரவாதப்படுத்துற அளவுக்கு இந்த நடைமுறை இருக்கும்லாம் இந்த நீட்டை வந்து ரொம்ப பாராட்டி இதுதான் தகுதியை தீர்மானிக்கும்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் அடிப்படையில கேட்கிறேன், ஒரு மாணவர் மேல்நிலை பள்ளி கல்வியில குறைந்த மதிப்பெண் எடுத்து நீட்டில் அதிக மதிப்பெண் எடுக்கிறாருன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? எது டஃப்னு நான் கேட்கிறேன். மேல்நிலை பள்ளி கல்வியில மேல்நிலை பள்ளி கல்வி ஈஸி, நீட்டு தான் டஃப்பு அப்படின்றது உண்மை என்றால், அப்போ மேல்நிலை பள்ளி கல்வியில குறைவா மதிப்பெண் எடுத்துட்டு நீட்டில் எப்படி அதிகமா மதிப்பெண் எடுக்க முடியும்?
அப்போ NEET ஈஸின்னு தானே இருக்கு அர்த்தம்.
இல்லைங்களா?
ம்.
அப்போ வந்து இது தேர்வே இல்லைன்றது தான். மேல்நிலை பள்ளி கல்வின்றது தேர்வு, அது எவாலுவேட் பண்றாங்க. இங்க எவாலுவேஷன், இங்க பேப்பர் கரெக்ஷன் தான் நடக்குது. எனவே இது தேர்வுன்னு எடுத்துக்கவே முடியாது. அது நம்ம தொடக்கத்தில். ஆனா இவங்க இது ஒரு தேர்வு போலையும் ஏதோ கல்வித்தரத்தை தீர்மானிக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பிம்பம், இவர்கள் சொல்வது உண்மை அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுதான் இன்னைக்கு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இல்ல நீ
நீங்க பாடத்தை குறைச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? பாட குறைவா இருக்கு கூட்டுறீங்கன்னா தகுதிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
இல்லையா? பாடத்தை குறைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. எனக்கு நீங்க ஏன் குறைச்சீங்க இல்லையா? அப்ப மேல்நிலை பள்ளிகள்ல கூடுதலா தானே படிக்கிறான், அப்ப உனக்கு கூடுதலா தானே அறிவு இருக்கு, அப்புறம் அந்த மதிப்பெண் ஏன் எடுத்துக்க மாட்டேன்றீங்க? அந்த மதிப்பெண்ணை தான் நீங்க சேர்த்து இருக்கணும். இப்போ ஒரு குழப்பத்துல வந்து நிக்கிறீங்களா? உங்களால் வந்து எதையுமே நியாயப்படுத்த முடியல. உங்களால் வந்து வணிக மையத்தை ஒழித்து விடுவேன்னு சொன்னீங்க, வணிக மையத்தை உங்களால் ஒழிக்க முடியல. நீட்டுக்கு முன்னாடி சட்டத்திற்கு புறம்பாக 50 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணாங்கன்னு சொன்னா இன்னைக்கு சட்டப்படி 75 லட்சத்திலிருந்து 1.25 கோடி சட்டப்படி வசூலிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. 50% இடத்துக்கு தான் அரசு தீர்மானிக்கும், மீது 50% இடத்திற்கு நீங்க எவ்வளவு வேணாலும் வசூல் பண்ணிக்கலாம்னு உடனே இன்றைக்கு தேதியில 15 லட்சத்துல 25 லட்சம் இல்லாம நீங்க, அதனாலதான் 500 மார்க், 580 மார்க், 600 மார்க் வாங்கினவங்க கூட அரசு கல்லூரியில இடம் கிடைக்கலன்னா அவங்க ரிப்பீட்டர் ஆகுறாங்க, மீண்டும் மீண்டும் எழுதுறாங்க. ஆனால் 200 மார்க் நீட்ல எடுத்திருந்தா கூட எங்க போயிட முடியும்? பணம் இருந்ததுன்னா உங்களால வந்து மருத்துவக் கல்லூரி சேர்க்க. அப்போ வணிக மையத்தை உங்களால் ஒழிக்க முடியல. தகுதி பெற்றவன்னு சொன்னீங்க, 600 மார்க் அவன் சேராம 200 மார்க் அவன் சேர்றான்னா அதுக்கு பேர் தகுதியா? 600க்கும் 200க்கும் 400 வித்தியாசம் இல்லையா? அப்ப 600 மார்க் எடுத்தவன் சேரல, 200 மார்க் அப்ப தகுதி. இப்போ வணிக மையத்தையும் ஒழிக்கல, தகுதி. இப்போ எங்க வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்க? சிலபஸ்ல வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்க. சிலபஸ் நான் குறைச்சிக்கிட்டேன்றீங்க இல்லையா? அப்ப சிலபஸை குறைச்சிக்கிட்டேன்னா என்ன அர்த்தம்னு நான் கேட்கிறேன். அப்ப இதை எளிமைப்படுத்தி இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னு நான் கேட்கிறேன். அப்போ மாநில பாடத்திட்டங்கள்ல படிக்க வேண்டிய அந்த வயதிற்கு படிக்க வேண்டிய பாடங்களை அவங்க படிச்சுட்டு தான் வர்றாங்கன்னு சொல்லும் பொழுது அதை விட குறைவான சிலபஸ் கொடுத்து நீங்க ஒரு தேர்வு நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆக பள்ளி கல்வி என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பள்ளிகள் பெரும்பகுதி பொது பள்ளிகளை மாநில அரசுகள் தான். அது எந்த மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் எந்த மாநிலம் எடுத்துக்கிட்டாலும் பொதுப்பள்ளிகளை யார் நடத்துறாங்கன்னா மாநில அரசுகள் தான் நடத்துது. இப்ப தமிழ்நாடு கூட மாநில அரசு பள்ளிகள் அதிகமா இருக்கு. இப்ப மாநில அரசு பள்ளிகள் மூலமாக படித்துட்டு வரக்கூடியவர்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல எந்த விதமான செலவும் இல்லாமல் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வர முடியும். இப்ப இயல்பாக அந்த பிள்ளைகள் உயர்கல்விக்கு வருவதற்கு பதிலாக அவர்களை பயிற்சி கூடத்தை நோக்கி தள்ளக்கூடிய, அந்த பயிற்சி கூடத்துல பணம் கட்டணும்ன்றது ஒரு சிக்கல் இருந்தால் அதை தாண்டி அந்த மாணவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு ஆதரவு நிலை தேவைப்படுது. அது பணக்காரர்களாக இருந்து பணம் கட்டிட்டா கூட இந்த குழந்தைகளுடைய உளவியல் போராட்டத்திற்கு ஒரு ஆதரவு நிலை இல்லைன்னா அத்தகைய குழந்தைகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்கன்னு நம்ம வந்து பாக்குறோம். அந்த ஆதரவு நிலையை எல்லா பெற்றோர்களாலும் கொடுக்க முடியல. என்னால அத்தகைய புரிதலே நிறைய பெற்றோர்களுக்கு இல்லை. அப்போ இவ்வளவு சிக்கல்கள், இவ்வளவு நெருக்கடிகள் யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுது. எனவே இந்த மையத்தில் கூடுதலான மதிப்பெண் எடுத்தார்கள், சில மையத்துல கூடுதலான மதிப்பெண் எடுத்தவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்குன்றத தொடங்கி எழுதியவர்களுடைய எண்ணிக்கையே வந்து மதிப்பெண் கொடுக்கும் பொழுது அதிகமான எண்ணிக்கையில நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்றது தொடங்கி பல்வேறு வகையில இந்த குளறுபடிகள் வந்து இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.
ஓகே.
இப்ப நாம உணரணும், இது தவறு. பள்ளிக்கல்வியை வலுப்படுத்துவோம், மேல்நிலை பள்ளிகளை வலுப்படுத்துவோம். ஒன்றிய அரசு தன்னுடைய ஆலோசனையெல்லாம் மாநில அரசுக்கு கொடுக்கட்டும், ஒன்றிய அரசு கண்காணிக்கட்டும், நாம கொடுத்த ஆலோசனையெல்லாம் பின்பற்றி இருக்காங்களான்னு கண்காணிக்கட்டும். இப்போ மாநில பாடத்திட்டத்தின்படி மாணவர்கள் சிறப்பாக படிப்பதும் அந்த வயதுக்கு தகுந்தாற்போல் வேதியியல்ல, இயற்பியல்ல, உயிரியல்ல என்னெல்லாம் படிச்சிருக்கணும், மொழி பாடத்துல என்னெல்லாம் படிச்சிருக்கணும், அதெல்லாம் படித்திருப்பதை உத்தரவாதப்படுத்தி அவர்களுக்கு ஒரு முழுமையான மதிப்பீடு, எவாலுவேஷன், அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில வாரிய தேர்வுல கொடுக்கப்படுற அந்த மதிப்பெண் அடிப்படையில மருத்துவ மாணவர் சேர்க்கை என்ற நடைமுறைக்கு நாம் வருவதுதான் மாணவர்களுடைய நலன் சார்ந்து, உடல் நலன் சார்ந்து, மனநலன் சார்ந்த ஒரு முடிவாக இருக்க முடியும். அது இல்லாமல் நான் இந்த நீட்டுக்கு 2 லெவல் நடத்துறான்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
இப்போ அடுத்து அந்த தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ஜேஇக்கு நடத்துற மாதிரி லெவல் 1 லெவல் 2 அப்படின்னு பேச
ஸோ இரண்டு அமைப்புகள் வாயிலாக இரண்டு கட்டங்களாக நடத்துறது அப்படின்னு.
நடத்துறோம். இதெல்லாம் இன்னும் டார்ச்சர் பண்றது தானே, இன்னும் சித்திரவதைக்கு உள்ளாக்குறது தானே. அப்போ எது எளிமையாகும்னா பணக்காரர்களுக்கு எளிமையாயிரும், போட்டி குறைஞ்சு போயிடும்.
அது மூலமா எளிமையாகாதா?
ஏழைகள் வந்து போட்டி போட மாட்டாங்கல்ல நம்மால அந்த மாதிரி. இப்ப ஐஐடிக்கு போட்டி போடுறதெல்லாம் யாரு? நீங்க அங்கொன்றும் இங்கொன்றுமாக மாநில அரசுகள் வந்து இப்ப தமிழ்நாட்டுல கூட உங்களுக்கு வந்து பழங்குடி மக்கள், ஆதிதிராவிட நலத்துறையின் கீழ் படித்த மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. நாம வந்து பெருமையா, அது காரணம் என்ன? மாநில அரசு எடுத்து சில பிரத்யோகமான சில சிறப்பு முயற்சிகள்லாம் நடந்தது. அப்போ எல்லா மாணவர்களுக்கும் அந்த சிறப்பு முயற்சி உங்களால கொடுக்க முடியுமா என்பதுதான். இப்போ ஒரு சிலருக்கு தான் அந்த சிறப்பு முயற்சிகள் நடக்குதுன்னா இப்போ அவர்கள் தான் வர முடியும். எனவே நீங்க போட்டியை குறைத்துக் கொள்வதற்கு தான் உதவுமே தவிர போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை குறையுதுன்னா என்ன அர்த்தம்? பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர், பழங்குடியினர், பட்டியலினத்தவர் உள்ளிட்ட குறிப்பாக பெண்கள், இவர்கள் தான் எண்ணிக்கையில வந்து ரொம்ப குறைவாங்க அப்படின்றதான் நாம வந்து புரிந்து கொள்ளணும். நிச்சயமாக சுகாதாரத்துறைக்கு கிடைக்க வேண்டிய மருத்துவர்கள் கிடைக்காமல் பொது சுகாதாரத்துறை பாதிக்கப்படும். பொது சுகாதாரத்துறை பாதிக்கப்படுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய மனநலன், உடல் நலன் வந்து பாதிக்கப்படும். எனவே இந்த NEET போன்ற நடைமுறையை முற்றிலுமாக திரும்ப பெறுவதுதான் நியாயம்.
ஸோ அது நீட்டுன்றது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது.
ஆமா, அது வந்து
அதை வந்து விளக்குவது சாத்தியமா?
ஐந்தாண்டு கால அனுபவம், 5 ஆண்டு கால அனுபவம் NEET என்பதனால் நன்மையை விட தீமை தான் அதிகம் என்பது நிரூபிச்சிருக்கு. 5 ஆண்டு கால அனுபவம் இன்னைக்கு இந்த ஆண்டு வந்து அது உச்சம். எனவே ஒன்றிய அரசு ஏற்கனவே இருந்த நடைமுறையில எந்த சிக்கலுமே இல்லை.
பேராசிரியர் ரஞ்சித் ராய் சௌத்ரி கமிட்டிலையும் கவர்மெண்ட் காலேஜ்ல முறைகேடு நடந்ததா அவர் சொல்லவே இல்லை. நிர்வாக ஒதுக்கீடுல தனியார் கல்லூரியில தான் முறைகேடுன்றதை சொன்னார். நாடாளுமன்ற நிலைக்குழுவும் தனியார் கல்லூரியில் நடந்த முறைகேடை பத்தி தான் சொல்லியிருக்கு. எனவே தனியார் கல்லூரியில மாணவர் சேர்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கும் அங்க கட்டணத்தை கட்டுப்படுத்துவதற்கும் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நடவடிக்கை எடுக்கிறதும், அரசு கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில அரசுகள் நடைமுறையை தீர்மானிக்கலான்ற உரிமையை கொடுப்பதும் தான் இல்ல நியாயம். இதுல வந்து எந்த விதமான சட்ட சிக்கலோ வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. தரமான மருத்துவர்களை நீங்கள் உத்தரவாதப்படுத்த முடியும்.
ஓகேங்க சார். ஸோ இந்த NEET குறித்து பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.